அந்த பின்னால் உள்ள லைட்டையும் போட்டு, பின்னால் உள்ள லைட்டையும் போட்டு ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நல்ல நாமத்தினால் உங்கள் யாவரையும் அப்பாவை ஆராதிப்பதற்கு, தெய்வத்தை ஆராதிப்பதற்கு, நமது இரட்சகரை ஆராதிப்பதற்கு, மனுக்குலத்திற்காய் தன் ஜீவனையே கொடுத்த இயேசு மகாராஜாவை ஆராதிப்பதற்கு நாங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நம்ம அப்பாவை எல்லாரும் முழு மனதோடு ஆராதிப்போமா? இயேசு நமக்காக கல்வாரி சிலுவையிலே நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். நம்முடைய வியாதிகளை எல்லாம் சுமந்து தீர்த்தார். நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். நம்முடைய வறுமை, வெறுமை, தரித்திரத்தை எல்லாம் அவர் சுமந்து தீர்த்தார். நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவதற்காக அவர் சிலுவையில் தரித்திரமானார். அவர் நமக்காக ஸ்தோத்திரம், நீங்களும் நானும் சுதந்திரவாளிகளாய் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையில் அடிமையின் ரூபம் எடுத்தார். அந்த தேவனை ஆராதிக்கும்படியாய், அந்த ராஜாவை ஆராதிக்கும்படியாய், அந்த தெய்வத்தை ஆராதிக்கும்படியாய் முழு இருதயத்தோடு அப்பா நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பிதாவாகிய தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். பிதாவாகிய தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். என் பெலனாகிய கர்த்தாவே, இதோ நாங்கள் உம்மில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லுவோமா? தாவீது பாடுவது போல், என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மில் அன்பு கூறுகிறேன். என் பெலனாகிய கர்த்தாவே, நாங்கள் உம்மில் அன்பு கூறுகிறோம் என்று சொல்லி நம்மை அப்பா பார்த்து சொல்லுவோமா? இயேசுவே, நாங்கள் உம்மில் அன்பு கூறுகிறோம் ஐயா. இயேசுவே, நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ சீமோன் பேதுருவை பார்த்து கேட்டீரே, சீமோன் பேதுருவே, நீ என்னில் அன்பாயிருக்கிறாயே என்று கேட்ட கேள்வி இன்றைக்கு எங்களை பார்த்து கேட்கிறீங்கப்பா. இதோ நாங்கள் சொல்லுகிறோம் டேடி, நாங்கள் உம்மில் அன்பாயிருக்கிறோம் ஐயா. இயேசுவே, நாங்கள் உம்மில் அன்பாயிருக்கிறோம் ஐயா. உம்முடைய நேச கரத்தை எங்களுக்கு நேராய் நீட்டும்படியாய் உம்மில் நாங்கள் அன்பாயிருக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே, ஹல்லேலூயா. மகிமையடையும் இயேசு ராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. சொல்லுமா? மகிமை அடையும் இயேசு ராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே, உந்தன் திருநாமம் வாழ்க, உம் அரசு என்று வருக, உம் திருநாமம் வாழ்க, உம் அரசு என்றென்றும் வருக வருக, மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே, மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. உலகமெல்லாம் மீட்படைய உம் ஜீவன் தந்தீரையா. இந்த உலகமெல்லாம் மீட்படைய தன் ஜீவன் தந்தீரையா. மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. சொல்லுமா, மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. பாவமெல்லாம் கழுவிடவே உம் ரத்தம் சிந்தினீரே. எந்தன் பாவமெல்லாம் கழுவிடவே உம் ரத்தம் சிந்தினீரே. மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. ஆமென். மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. பாவமெல்லாம் போக்கிடவே முள்மூடி தங்கினீரே. எந்தன் சாபமெல்லாம் நீக்கிடவே முள்மூடி தங்கினீரே. மகிமையடையும் அஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரேசுவே, மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. சுபா என் பாடுகள் ஏற்றுக்கொண்டீர், என் துக்கம் சுமந்தீரையா. சொல்லுமா, என் பாடுகள் ஏற்றுக்கொண்டீர், என் துக்கம் சுமந்தீரையா. மகிமையடையும் இயேசுராஜரே, மாறாத நல்ல மேய்ப்பரே. சபா மகிமையடையும் இயேசுராஜரே, மாறாத நல்ல மேய்ப்பரே, நோய்களெல்லாம் நீக்கிடவே காயங்கள் பட்டீரையா. எந்த நோய்களெல்லாம் நீக்கிடவே காயங்கள் பட்டீரையா. மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே சபா. மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே, மகிமையடையும் இயேசுராஜனே, மாறாத நல்ல மேய்ப்பரே. ஆமென் அப்பா. எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய சாபங்கள், எங்களுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து மகிமைப்பட்டீரே. எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீங்களே டாடி. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இயேசுவே, உம்மை நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஐயா. இனி நாங்கள் சாபங்களை பாவங்களை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவரே. காரணம் ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள், சாபங்கள், நோய்கள், வியாதிகளை எல்லாம் நீர் சிலுவையிலே சுமந்து முடித்து விட்டீரே. நாங்களும் ஆண்டவரே இனி சுமக்க தேவையில்லை அப்பா. இனி நாங்கள் சுமக்க தேவையில்லை ஆண்டவரே. எங்கள் துக்கங்களை எல்லாம் சிலுவையிலே ஆண்டவரே முடித்து வைத்து விட்டீரப்பா. இனி நாங்கள் துக்கப்பட வேண்டியதில்லை. நாங்கள் இனி சந்தோஷம் அடைய வேண்டிய நாட்கள் அப்பா. இனி நாங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டிய காலம் அல்லவா. எல்லாவற்றையும் எனக்காக சிலுவையில் யாவற்றையும் செய்து முடித்த தெய்வமே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் டாடி. அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் டாடி. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே ஐயா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே ஐயா, அதிசயம் செய்பவரே, எனக்கும் அதிசயம் செய்பவரே. எல்லாரும் சொல்லுமா, எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, ஏசப்பா, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. எல்லாரும் சொல்லுவோமா? என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா, சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை எல்லாம் ஐயா சிலுவையில் சுமந்தீரையா. இந்த விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, எங்கள் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அப்பா, எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு ஆண்டவரே, நீர் நல்ல பதிலை தருகிறவராய் இருக்கிறீரே. நீர் இருக்கிறவராகவே இருக்கிற தேவன் ஐயா. அப்பா, இதோ நான் சீக்கிரமாய் வருவேன் என்று வாக்களித்த தேவன் ஆண்டவரே, இந்த இம்மைக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரே, வியாதிகள் இல்லாமல், வறுமை இல்லாமல், தரித்திரம் இல்லாமல், நோய்கள் இல்லாமல், பாவம் இல்லாமல், சாபம் இல்லாமல் வாழ்வதற்காக இவைகளை எல்லாம் எங்களுடையவைகள் அனைத்தையும் சிலுவையிலே சுமந்து எங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றிட எங்கள் அன்பு நேசரே, இதோ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வேத வாக்கியத்தின்படி எங்கள் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிற எங்கள் அன்பு தெய்வம் இயேசுவே, உங்க அன்பு கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உம்முடைய பாதத்தில் வடிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்கள் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உங்க பாதத்தில் வடிக்கிறோம் ஐயா. இந்த உலகம் எத்தனை முறைகளில் எத்தனை வழிகளில் எங்களை கண்ணீர் வடிக்க வைத்தது. ஆனால் நீரோ எங்கள் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்து எண்ணுகிற தேவன் ஆண்டவரே, எங்கள் கண்ணீருக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவன் ஐயா. இந்த உலகம் எங்களுடைய கண்ணீரை உதாசீனப்படுத்தலாம் ஐயா, ஆனால் நீரோ எங்கள் கண்ணீரை எண்ணி அதற்குரிய பலனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீங்க டாடி. ஹல்லேலூயா. எஜமானனே, என் இயேசு ராஜனே, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. என் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் உம் சித்தம் செய்வதுதானே. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உமக்காகத்தான் நான் உயிர் வாழ்கிறேன், உம்மைத்தான் நேசிக்கிறேன், உமக்காகத்தான் வாழ்கிறேன் இயேசப்பா, உம்மைத்தான் நேசிக்கிறேன். பலியாகி என்னை மீட்டீரே, கல்வாரி சிலுவையில் பலியாகி என்னை மீட்டீரே. பரலோகம் திறந்தீரையா, பரலோகம் திறந்தீரையா. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் நான் ஓடி ஓடி உழைத்திடுவேன். சொல்லுங்க, நான் உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். அழைத்தீரே உம் சேவைக்கு, என்னை அழைத்தீரே உம் சேவைக்கு, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, அப்பாவும் சந்நிதியில் நான் அகம் மகிழ்ந்து களி கூறுவேன். இயேசப்பா, அப்பாவும் சந்நிதியில் தான் அகம் மகிழ்ந்து களி கூறுவேன். எப்போது உம்மை காண்பேன்? சொல்லுவோமா? நான் எப்போது உம்மை காண்பேன்? ஏங்குதையா என் இதயம், எங்குதையா என் இதயம். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, என் தேசம் எல்லை எங்கும் அப்பாடி ஆள வேண்டும். எல்லாரும் பாடுவோமா? என் தேசம் எல்லை எங்கும் இயேசு அப்பாடி ஆள வேண்டும். வறுமை எல்லாம் மாறணும், வறுமை எல்லாம் மாறணும், தேசத்தில் வன்முறை எல்லாம் ஒழியணும், தேசத்தில் வன்முறை எல்லாம் ஒழியணும். எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. ஆமென் அப்பா. எங்கள் தேசத்தில், எங்கள் குடும்பங்களில் அப்பா வறுமையெல்லாம் ஒழிய வேண்டும் ஐயா. அப்பா, எங்கள் தேசம் முழுவதிலும் வன்முறை எல்லாம் ஒழிய வேண்டும் ஆண்டவரே. டேடி ஆண்டவரே, உம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய சரீரங்களிலே போராடுகிற ஆண்டவரே போராட்டத்தின் ஆவியுடைய வன்முறைகள் எல்லாம் ஒழிய வேண்டும் ஐயா. வியாதியின் போராட்டங்கள் அப்பா, வறுமையின் போராட்டங்கள் ஆண்டவரே, தரித்திரத்தின் போராட்டங்கள் அப்பா, அப்பா பலவீனத்தின் போராட்டங்கள் அப்பா, அப்பா தூக்கமின்மையின் போராட்டங்கள் ஆண்டவரே, ஓ வேலை வாய்ப்பில பளுவின் போராட்டம் ஆண்டவரே, ஓ பலவீனத்தின் போராட்டம், பயத்தின் போராட்டம் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே நீங்கட்டும் டாடி. ஹல்லேலூயா. வறுமையா போதகரே, வந்தவிடம் தங்கீரும், சேருமையா பந்திதனில், சேருமையா பந்திதனில், சிறியவரா எங்களிடம், சிறியவரா எங்களிடம், வாருமையா போதகரே, வந்தவிடம் தங்கீரும்.
சேருமையா பந்திதனில், சேருமையா பந்திதனில், சிறியவராம் எங்களிடம், சிறியவராம் எங்களிடம். ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் வாரும் என்று சொல்லி நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. நீங்க வந்தாலே எங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும் ஆண்டவரே. நீங்க வந்தால் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உண்டாகும் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்பிலே, ஓட்டத்திலே, பிரயாசத்திலே மாற்றங்கள் உண்டு தகப்பனே. வாங்க டேடி, வாங்க டேடி, வாங்க டேடி என்று அழைப்போமா? இயேசுவே, நீங்க வாங்க ஐயா. நீங்க வந்தாலே எல்லா இடத்திலும் மாற்றம் உண்டப்பா. எல்லா காரியத்திலும் மாற்றம் உண்டு ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவே, இயேசுவே, ஹல்லேலூயா. இயேசுவே எங்கள் இரட்சகர், இயேசுவே எங்கள் அடைக்கலம். ஹல்லேலூயா. நன்றி டாடி. இந்த நல்ல வேளையிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் டாடி. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்க கடந்து வந்தால் எல்லா பகுதியிலும் மாற்றம் உண்டப்பா, மகிமை உண்டு ஆண்டவரே, மேன்மை உண்டப்பா, ஆசீர்வாதம் உண்டு ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா நீங்க கடந்து வர வேண்டும்படியாக உம்மை நோக்கி நாங்கள் அழைக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவர் இயேசுவே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவர் இயேசுவே. நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம். சொல்வோமா? நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே இயேசுவே, நீரே நீர் மாத்திரமே. ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே. ஆமென் டாடி. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தரே, தூயாதி தூயவரே, சேனைகளின் கர்த்தரே, சர்வ வல்லவரே, அற்புதத்தின் நாயகரே, அதிசயங்களை செய்கிறவரே, ஆச்சரியமான காரியங்களை நடப்பிக்கிறவரே, இதோ நாங்கள் உம்மை வரவேற்கிறோம் எங்கள் வாழ்க்கையின் பகுதிக்கப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க கடந்து வாங்கப்பா. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில கடந்து வாங்க டாடி. எங்க வீட்டுக்கு வாங்கப்பா, எங்க பிள்ளைகளோடு வாங்க, எங்க சபைக்கு வாங்க ஆண்டவரே. எங்கள் ஆராதனையில் அசைவாடுங்க டாடி. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் பிழைத்துக் கொண்டார்களே. இதோ நாங்கள் உம்மை நோக்கி பிழைத்துக் கொள்ளும்படியாய் பார்க்கிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களுக்கு பிழைப்பூட்டும்படியாய் உம்முடைய சமூகம் எங்களுக்கு இருக்கிறது. எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் பிழைப்பிட்டுக் கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி டாடி. நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. எல்லாரும் கரங்களை வைத்து சொல்லுவோமா? அல்லேலூயா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு அற்புதர், இயேசு அற்புதர், இயேசு அற்புதர், இயேசு அற்புதர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடியும் சொல்லுவோமா? இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர். அல்லேலூயா, இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். என் தேவ ஜனமே, இயேசு உங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வல்லவராகவே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் பெரிய காரியங்களை அவர் செய்து தருகிறவராகவே இருக்கிறார். நீங்கள் நினையாத வேளையிலே, நினையாத நாளிகையிலே பயங்கரமான காரியங்களை அவர் உங்களுக்கு ஆச்சரியமாய் நடப்பித்து தருகிறவர். உங்க கூடவே இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க, மனமுடைந்து போகாதீங்க. இயேசு உங்களுக்கு போதுமானவர். இயேசு உங்களுக்கு போதுமானவர். இயேசு உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறவர். இயேசு உங்கள் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுவார். இயேசு உங்கள் கண்ணீரை எல்லாம் துடைப்பார். இயேசு உங்கள் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். கைவிடவே மாட்டார். இயேசு ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். அவர் நாம மகிமைக்காக, அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கென்று உங்களை சாட்சி உள்ள பாத்திரங்களாய் கர்த்தர் நிறுத்துவார். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. அப்படியே நீர் நிறுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆராதனையை நீர் அங்கீகரித்து எங்கள் எல்லோருக்கும் நல்ல பதிலை தருவதற்காய் ஸ்தோத்திரம். நல்ல ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புவித்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
நம்முடைய ஆண்டவர் நமக்கு போதுமானவர். நம்முடைய ஆண்டவர் நமக்கு அதிசயமானவர். அல்லேலூயா. பக்கத்துல கையை கொடுத்து சொல்லுங்க, அவர் நமக்கு அதிசயமான காரியத்தை செய்வார். நம்ம எதை அறிக்கை செய்தோமோ அது அப்படியே நடக்கும். அவர் நமக்கு அதிசயமான காரியத்தை செய்வார். அல்லேலூயா. அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார்.